நீங்கள் டென்த்து, ஐடி, டிப்ளமோ இந்த மாதிரி முடிச்சுட்டு நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்காக வெயிட் பண்ணுறீங்களா? இதை வந்திருக்கு ஆர்ஆர்பி, அதாவது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதோட லாஸ்ட் அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா நைன்டீன், அதாவது பிப்ரவரி நைன்டீனோட லாஸ்ட்டு. அதனால் என்ன என்ன ஃபீல்டு அப்படின்றத பற்றி மற்ற டீட்டெயிலுமே இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக மறக்காம வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் அழுத்தி ஆலில் போட்டுச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் ஒன்று மணி நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம நிறைய ஜாப் டீட்டெயில்ஸ்லாம் வந்து இதுக்கப்புறம் வீடியோவில் போட போகிறோம். அதனால் வந்து ஜாப் தேடுறவங்களுக்கு கன்ஃபார்ம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி, அதாவது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அது என்ன ஃபீல்டுன்னு பார்த்தீங்கன்னா லோக்கோ பைலட்டுக்கான ஒரு ஃபீல்ட்லேருந்து எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வெப்சைட்டில் எப்படி போய் நீங்கள் அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆர்ஆர்பி சென்னைன்னு போட்டிங்கன்னா அந்த வெப்சைட் உள்ளே போகும். அதில் போய்ட்டு நீங்கள் மேலே வந்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்துங்க. இல்லை ஆல்ரெடி க்ரி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருந்தா ஜஸ்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் போய்ட்டு நீங்கள் மிச்சம் அப்டேட் வந்து நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் மறுபடியும் நீங்கள் ரீ அப்ளை பண்ணுறதுனா பண்ணலாம். அப்படி இல்லை ப்ரோ, நான் இப்போ தான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே இருக்கிற அந்த லாகின் அதை அப்ளை அப்படின்றது கிளிக் கொடுத்துட்டு இந்த பேஜில் வந்து டீட்டெயில்ஸ்லாம் வந்து படித்து பார்த்துங்க. அது என்ன ப்ரோ அப்படின்னா டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபீஸ் அமௌண்ட் அண்டு எவ்வளோ எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்ற டீட்டெயில் மொத்தமே அந்த டாக்குமெண்ட்ஸ் அந்த இதுவில் வந்துடும். ஓகே, அதில் லாஸ்ட்டில் வந்து ப்ராசஸ்டுன்னு சொல்லிட்டு இது பண்ணி நீங்கள் டிக் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணுங்கள். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த மெயின் பேஜுக்கு வந்து வந்துடும். அதாவது அப்ளை அப்ளை பண்ண வேண்டிய பேஜுக்குள்ளே போய்டும். நீங்கள் நியூ கேண்டிடேட்டாக வரீங்கன்னா இந்த மற்ற இன்ஃபர்மேஷன் ஆதார் நம்பர்லேருந்து எல்லாமே கொடுக்குற மாதிரி வரும். டேட் ஆஃப் பர்த், உங்கள் அப்பா அம்மா நேமு, அந்த மாதிரி எல்லாமே வந்து கொடுக்குற மாதிரி வரும். மற்ற டீட்டெயிலுமே இந்த பேஜ்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா ஃபில் பண்ண ஃபில் பண்ண அடுத்தடுத்த இதுக்கு போகும். நீங்கள் வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன் வச்சு போகிறதுனால போடலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து டிப்ளமோவில், அதாவது த்ரீ இயர்ஸ் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அந்த மாதிரி ஃபீல்டில் வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு வந்து எலிஜிபிள். எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுன்றத பற்றி நான் எந்த வெப்சைட்டில் வரதுன்ற பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதில் வந்து கரெக்டாக பார்த்துங்க. அப்படி இல்லை ப்ரோ, எனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே வேணும், ஒரு லாங் வீடியோவாக இருந்தால் கூட பரவாயில்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து மேக் பண்ணி போகிறேன். நீங்கள் வந்து மறக்காம அதை கமெண்ட் பண்ணுங்கள் வேணும்னா. இல்லை இதுவே வந்து ஓகேன்னா கூட ஓகே, நீங்கள் வந்து வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி தான் பண்ணணுன்றதை வந்து நான் சொல்லிடுறேன். வெப்சைட்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துருப்பீங்க. ஆர்ஆர்பி சென்னைன்னு போட்டிங்கன்னா இந்த பேஜுக்கு வந்து வரும். இதுலேருந்து நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா அந்த நெக்ஸ்ட் பேஜுக்கு நீங்கள் போகலாம். இதில் வந்து செகண்ட் ஒன்னாக, அந்த க்ரீன் கலர் இருக்குல்ல, செகண்ட் ஒன்னாக இருக்கும். கிளிக் அப் டு அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதில் போய்ட்டு நீங்கள் அந்த எக்ஸாமுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். என்றைக்கு வந்து எக்ஸாமு அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து நெக்ஸ்ட் நோட்டிஃபிகேஷனில் வரும். அந்த டீட்டெயில்ஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு மறக்காமல் அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ தான். நெக்ஸ்ட் வந்து அந்த டாக்குமெண்ட் வந்து லாஸ்ட்டாக இப்போ நான் டவுன்லோட் பண்ணியிருப்பேன். அந்த டவுன்லோட் பண்ண டாக்குமெண்ட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன வேகன்சி, அதாவது எவ்வளோ வேகன்சி இருக்குது, அந்த பற்றி டீட்டெயிலாக இருக்கும். சென்னைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னையில் ஆர்ஆர்பி, அதாவது இந்த லோக்கோ பைலட்டுக்கான ஒர்க் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சின்னு நூற்றி நாற்பத்தி ஆறு வந்து வேகன்சி வந்து எடுத்திருக்காங்க. அதனால் வந்து கன்ஃபார்மாக நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட் ஆஃபும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால நிறைய பேர் உள்ளே போகலாம். அதனால் நான் ஓரளவுக்கு, அதாவது நீங்கள் வந்து டிப்ளமோ இல்லை நான் சொன்ன அந்த டென்த்து இந்த மாதிரி குவாலிஃபிகேஷனில் இருக்கீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து படிங்க. நல்லாவே வந்து இந்த ஜாப் கிடைக்கும்.
கன்ஃபார்மாக ஒரு இந்த டூ த்ரீ மந்த்ஸ் நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா போதும். அதாவது ஏப்ரல்லேருந்து ஜூனுக்குள்ளே நடக்கும் எக்ஸாமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கான லாஸ்ட்டு, அதாவது நான் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்றத பற்றிலாம் வந்து சொல்லியிருக்கேன். அதுவும் நீங்கள் மறக்காமல் போய்ட்டு அந்த வீடியோ பாருங்கள். எப்படி அப்ளை பண்ணுறது ஃபுல் டீட்டெயிலாக சொல்லலை, ஆனால் பட் வந்து டிஎன்பிஎஸ்சி எப்படி அப்ளை பண்ணலாம், அதாவது அந்த டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். அப்படி அப்ளை பண்ணுற டைம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க. அப்படி இது வந்து எப்படி அப்ளை அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியும், சாரி அது எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியலனா நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு நானே கூட வந்து பண்ணித்தரேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எவ்வளோ ப்ரோ ஃபீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு அதில் வந்து கேஸ்ட் இதுவாக சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி கேஸ்ட்டில் இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. அதே வந்து நீங்கள் வந்து ஓபிசி பிசி அந்த மாதிரி வந்து கேட்டகரியில் வரீங்கன்னா எல்லாருமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி பே பண்ணுற மாதிரி வருது. அதனால நீங்கள் வந்து அந்த டீட்டெயிலாம் வந்து பார்த்துங்க. அண்டு நீங்கள் வந்து டிசபிலிட்டியாக இருக்கீங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு பார்வை குறைபாடு இல்லை வந்து ஏன்னா ஊனமுற்றவங்க அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு இதுலேயே வந்து கீழே வந்து ஃபார்ம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து அப்ளை பண்ணி அவங்களுக்கான சீட்ஸை வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், வெரிஃபை பண்ணி வச்சுக்கலாம். அண்டு பார்த்தீங்கன்னா எந்தெந்த இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து மொத்தமே வந்து கேட்டகரியாக கொடுத்துருக்கேன். இந்தியாவில் இருக்கிற எந்தெந்த கண்ட்ரீஸில் அதாவது அந்த ஸ்டேட்ஸில் வந்து எவ்வளோ எவ்வளோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். டீட்டெயில் வேகன்சிலாம் வந்து அந்த டாக்குமெண்ட்லேயே இருக்குது. டாக்குமெண்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ தான் இந்த வீடியோவில் சொல்லலாம்னு வந்தேன் நான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ஸு இல்லை நீங்கள் வந்து எந்த மாதிரி வீடியோஸ் வந்து எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரோ எனக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் வேணாம், ப்ரைவேட் ஜாப்ஸில் எனக்கு சொன்னால் போதும் அப்படின்ற அளவுக்கு ஒரு சில பேர்லாம் வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் தேடிட்டு இதுவாகிட்ருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ் தவிர்த்து நீங்கள் வந்து ப்ரைவேட் ஜாப்ஸ்லாம் நீங்கள் வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கான டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் சொல்கிறேன். எங்கெங்கே எப்படி வந்து அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணால் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஹெச்ஆர் கால்ஸ்லாம் வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் லிங்க்டின்ல நாக்ரியில் அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணுறேன் ப்ரோ, பட் ஆனால் வந்து எதுவுமே காலே வர மாட்டேங்குது, ஜஸ்ட் அப்ளை பண்ணுறது வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. அந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய வந்து அப்ளை பண்ணி வெறுத்து போயிருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக இதுக்கப்புறம் வந்து இன்னும் நம்ம சேனல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இன்னும் சம் டேஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் கிடைக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. டெய்லி இதுக்கப்புறம் வந்து நான் ஷார்ட்ஸ் உள்ள வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணலான்னு இருக்கேன் ஜாப்ஸ் அப்டேட் பற்றி. உங்களுக்கு ஜாப் வந்து நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு சில பேர் சேல்ஸ் ஃபீல்டு பிடிச்சிருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து டெவலப்மெண்ட் ஃபீல்டு பிடிச்சிருக்கும், ஒரு சில பேர் ப்ரோக்ராமிங் அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நீங்கள் வந்து என்ன வந்து முடிச்சிருக்கீங்க காலேஜில் அண்ட் எந்த மாதிரி ஜாப்ஸ் எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரியான இது வந்து நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவேன். ஓகே, வந்து கன்ஃபார்மாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை மறக்காம உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Bye bye.